சரி, நம்ம வீக்கா இருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் போய் கன்சல்ட் பண்றா. அதுக்கு அந்த டாக்டர் டெய்லி ஒரு எக் மட்டும் சாப்பாடோட சேர்த்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்ப அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட டாக்டர் டெய்லி ஒரு எக் எடுத்துக்க சொல்லிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. அதுக்கு அவங்க ஹஸ்பண்ட் எக் தான் எடுத்துக்கணும்னு அவசியம் இல்ல, அதுக்கு பதிலா டேப்லெட் கூட எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆனா இவங்க எக் சாப்பிடணும் போல இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரே ஃபுல்லா எக் வாங்கிட்டு வந்து அங்கங்க ஒளிச்சு வச்சிடுறாங்க. யாருமே இல்லாதப்ப அவங்க சமைச்சு சாப்பிட்டுக்கிறாங்க. ஆக்சுவலா இவங்க அபார்ட்மெண்ட்ல இருக்க எல்லாருமே வெஜிடேரியனா இருப்பாங்க. முட்டைத்தோலை அங்கங்க பார்த்துட்டு வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. இப்ப அவங்க ஹஸ்பண்டுக்கு அந்த பொண்ணு மேல சந்தேகம் வருது. இப்ப அவர் வீட்டுல வந்து செக் பண்ணி பார்த்தா அங்கங்க முட்டை ஒளிச்சு வச்சிருக்காங்க. அதை பார்த்துட்டு முட்டை இனிமே சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டு போயிடுறாரு. இப்ப அவங்க ஃப்ரெண்டு கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் வருது. பக்கத்துல ஒரு நான்வெஜ் காம்படிஷன் நடக்குது, சும்மா போய் வேடிக்கை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்க போனது மட்டும் இல்லாம அந்த நான்வெஜ் சாப்பிடுற காம்படிஷன்லயும் கலந்துக்கிறாங்க. ரொம்ப நாள் கழிச்சு நான்வெஜ் சாப்பிடுறதுனால அவ அந்த சாப்பாட்டை ரொம்ப ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கா. அப்ப அவளோட ஹஸ்பண்டும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ஹஸ்பண்ட் வந்திருக்கத பார்த்தாலுமே அவ அதெல்லாம் பெருசா எடுத்துக்காம ஜாலியா சாப்பிட்டுட்டு இருக்கா.